ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர்வைசர், உதவியாளர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். ஸோ மொத்தமாக இரநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுல நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் எயித்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயிலில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு பழனி தெரியும்ல, பழனி கோயிலில் தான் வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பர்மனன்ட் ஜாபாக வந்து உங்களுக்கு எடுக்க போகிறாங்க. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்த போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பத்தி ஒம்பது டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ நிறைய டைப்பில் கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் கேட்டகரி, சீட்டு விற்பனையாளர் கேட்டகரி, ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் சத்திரம் காப்பாளர், அதுக்கப்புறம் உங்களுக்கு மேஸ்திரி கேட்டகரியிலேருந்து உங்களுக்கு காவல் கேட்டகரி, உங்களுக்கு வந்து பாருங்கள் துப்புரவு பணியாளர் கேட்டகரிக்கெலாம் நூற்றி நாலு வேகன்சி இருக்குது. துப்புரவு பணியாளரில் இன்னொரு கேட்டகரிக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு வேகன்சி இருக்குது. கால்நடை பராமரிப்பு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சுகாதார ஆய்வாளர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து தொழில்நுட்ப காலி பணியிடங்கள்னு பாருங்கள் உங்களுக்கு தனியாக இருக்குது. அதில் வந்து உதவி பொறியாளர் கேட்டகரி, ஸோ அதாவது உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு டெக்னிக்கல் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுறாங்க. இளநிலை பொறியாளர் கேட்டகரி, ஸோ இந்த மாதிரி வந்து மேற்பார்வையாளர்னா சூப்பர்வைசர் கேட்டகரி, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு இருக்கும். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு, இந்த மாதிரி வந்து போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் இளநிலை உதவியாளருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டென்த்துக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீட்டு விற்பனையாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சத்திரம் காப்பாளருக்கும் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சுகாதார மேஸ்திரி கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி துப்புரவு பணியாளருக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். காவல் கேட்டகரிக்கும் அதே தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கால்நடை பராமரிப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சுகாதார ஆய்வாளருக்குலாம் வந்து நீங்கள் எயித்து முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இரநூத்தம்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரிக்கு மட்டும் வந்து இருக்குது. இது இல்லாமல் தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் வந்து தனியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி பொறியாளர் வந்து பாருங்கள் மின்னவியல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். உதவி பொறியாளர்லேயே வந்து சிவில் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து இளநிலை பொறியாளருக்கு வந்து பாருங்கள் டிப்ளமோல வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல் கொடுத்துருக்காங்க, அதில் டிப்ளமோல ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, ஸோ சிவில் இன்ஜினியரிங்லேயே இன்னொரு கேட்டகரி அதாவது சூப்பர்வைசர் கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் வந்து பார்த்தோன்னா சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கும் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் டிப்ளோ டிப்ளமோவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனு, மெக்கானிக்கல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் மிஷின் ஆப்ரேட்டருக்குலாம் ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எயித்து முடித்தவங்க, டென்த்து முடித்தவங்க, ஸோ டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து எல்லாருக்குமே வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓட்டுநர் டிரைவர் கேட்டகரி கூட உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. எயித்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட லைட் அண்ட் ஹெவி வெஹிக்கிள் மோட்டருக்கான டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பத்தி ஒம்பது டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் மொத்த வேகன்சினா இரநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோவில் இருந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரில் இருந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் வந்து இணைக்கணும். அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து நிபந்தனைகளில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஃபிஃப்த்து சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க. உங்களோட கல்வி தகுதிக்கான சான்றிதழிலிருந்து கூடுதல் கல்வி தகுதி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம் அந்த சர்டிஃபிகேட்டை. அதே மாதிரி ஆதார், அதுக்கப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, இந்த மாதிரி வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் டிசியிலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்டஸ்டட் வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது கசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்குற மாதிரி இருக்கும். அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றப்பம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து அந்த அப்ளிகேஷனோட அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி தான் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் வந்து கொடுக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேரடியாகவோ இல்லைனா தபால் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி எயித்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், திண்டுக்கல் மாவட்டத்துக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா வந்து நீங்கள் தபால் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வயது வரும்போது குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ரெண்டு மூணு பதவிக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து தனித்தனியாக இதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அதே மாதிரி நீங்கள் இணைச்சு ஸோ தனித்தனியாக தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இதில் வந்து பாருங்கள், நிபந்தனைகளை வந்து உங்களுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸையும் அந்த கவரில் வந்து டூ அட்ரஸில் வந்து எழுதி ஒரு அக்னாலஜ்மெண்ட் அட்டையும் வந்து நீங்கள் வந்து ஒப்புகை, அதாவது அட்டையோட நீங்கள் வந்து அஞ்சல் உரையோட வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னென்னா ஒரு எம்டி போஸ்ட் கவரில் வந்து உங்களோட அட்ரஸ், உங்களோட ஸ்டாம்ப் வந்து நீங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டி, அது மட்டும் இல்லாமல் ஒரு அக்னாலஜ்மெண்ட் அட்டையும் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதையும் வச்சு நீங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைப்பிங்க பார்த்தல, அதோட இந்த கவரையும் அதுக்குள்ளார போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக வந்து ஒரு தனியாக ஒரு கவர் வாங்கி தான் நீங்கள் வந்து அதை அனுப்பணும். அந்த கவர் எதுக்காக நீங்கள் வச்சு அனுப்புறீங்கன்னா, ஸோ நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா வந்து அந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டி அட்ரஸ் எழுதிருக்கீங்க பார்த்தல, அந்த கவர் மூலியமாக தான் வந்து ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து ஒரு கவர் வந்து நீங்கள் வந்து ஸோ எம்டி போஸ்ட் கவரில் வந்து உங்களோட அட்ரஸ் எழுதி இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டி நீங்கள் வந்து வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.